கர்த்தருடைய வசனத்து ஸ்தோத்திரம் உண்டா. இந்த நாளில் கண்கிற கண்ணீரை காண்கிற இயேசு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு ஆதாரமாக நான் எடுத்திருக்க வசனம் என்னன்னா, யோவான் இருபதாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம். இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய்? இங்கிலீஷில் பார்த்தா, he asked her, woman, why are you crying, who are you looking for? John twenty fifteen. இங்கே ஆண்டவர் வந்து மரியாளை பார்த்து கேட்குறாரு, ஸ்திரீயே ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய்? இந்த வசனத்துல ரெண்டு காரியத்தை பார்க்கணும். இந்த மரியாள் வந்து அதிகாலையில் இயேசுவை தேட போகிறார். அதிகாலையில், சூரியன் உதிப்பதற்கு முன்பாக அதிகாலையில் இயேசுவை தேடி போன மரியாள், அதிகாலையில் இயேசுவை தேடி போனது நிமித்தம் அங்க பார்த்தா இயேசுவை அங்க காணல. அப்போதான் மரியாள் அழுறாங்க, இயேசு வச்ச இடத்துல அவங்கள காணலையே, அந்த கல்லறையில ஒரு பெரிய கல் இருந்து அந்த கல்லெல்லாம் புரட்டப்பட்டிருக்குது, யார் நமக்கா புரட்டுவாங்கன்னு முத ஓடி வந்தாங்க. இங்க கல்லெல்லாம் புரட்டப்பட்டிருக்குது, இப்ப இயேசுவை காணோம். அப்ப அழுதுகிட்டு இருக்கும்போது அங்க இயேசு அவளை மரியாளை பார்த்து கேட்கிற, ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் அப்படின்னு. இன்னைக்கு நீங்களும் அழுது கொண்டே இருக்கலாம். அதிகாலையில் அவருடைய சமூகத்தில் அழுது ஜெபிக்கும் போது நம்முடைய கண்ணீர்களை அவர் துடைக்க வருவார். அன்று மரியாள் அழுது கொண்டிருந்த போது மரியாளுக்கு பிரசன்னமானார். மரியாளுக்கு முன்பாக இயேசு தன்னை காண்பித்தார். காண்பித்து அவருடைய கண்ணீரை, மரியாளுடைய கண்ணீரை நீக்கினார். இன்னைக்கு நீங்களும் அழுது கொண்டே இருக்கலாம். மரியாளை போல இயேசுவை தேடிக்கொண்டே இருக்கலாம். அப்பா, எனக்காக யார் இந்த கல்லை புரட்டுவாங்க, எனக்காக நான் எனக்காக இந்த பிரச்சனையை யார் எனக்காக பேசுவாங்க, யார் இந்த மனுஷன் இந்த அதிகாரி கூட யார் பேசுவாங்க, எனக்காக யார் பரிந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடு இருக்கலாம். உங்க காரியத்தை குறித்து நீங்க அதிகாலையில் மரியாளை போல இயேசுவை தேடும்போது இயேசு உங்களுக்காக அந்த கல்லை புரட்டுவார். இயேசு உங்களுக்காக உங்களிடத்தில் வந்து உங்கள் கண்ணீரையும் துடைத்து போடுவார். அதுக்கு பிறகு மரியாளுக்கு இயேசுவை பார்த்த பிறகு என்ன ஆயிருக்கும்? சந்தோஷம் வந்திருக்கும். அதே போல நம்முடைய பிரச்சனையை மாற்றுவார். நாமும் சந்தோஷமாயிருப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்வார். அதனால தான் சொல்றேன், கண்ணீரை காண்கிற இயேசு. நம்ம பழைய ஏற்பாட்டுல பார்க்கும்போது ஆகாரின் கண்ணீரையும் அவர் கண்டார். இங்க மரியாளுடைய கண்ணீரையும் அவர் துடைத்து போட்டார். அதனால நீங்களும் அதிகாலையில் இயேசுவை தேடணும். அதிகாலை நாம் தேடும்போது நம்முடைய கண்ணீரை துடைக்கப்படும். ஜெபம் பண்ணிடுறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே, நீர் கண்ணீரை துடைக்கிற தேவன் என்பதை நாங்கள் பார்த்து விட்டோம். ஆண்டவரே, உம்முடைய வசனத்திலே நாங்கள் அதை பார்த்து விட்டோம். அப்பா, எங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கண்ணீரையும் கர்த்தர் துடைத்து போடும், எல்லா நெருக்கங்களையும் கர்த்தர் மாற்றி போடும். நாங்கள் உம்மை பார்க்கட்டும். அதிகாலையில் உம்மை தேடும்படி எங்கள் இருதயங்களை ஆண்டவரே, எங்கள் சரீரங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நல்ல பிதாவே, ஆமென்.